நமக்கு தெரியும், பல நேரங்களில் இரண்டு பெயர் கொண்டு வழங்குவார்கள். ஒரே மனிதனுக்கு ஒரே செயலுக்காக வழங்குவது உண்டு. 60 ஆண்டுகளுக்கு முன்னால் பாரதத்தை ஆங்கிலேயர்கள் ஆண்டு வந்த பொழுது பல இந்தியர்கள் நமது நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடினார்கள். இப்படி பாடுபட்ட இந்தியர்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்று அப்பொழுது அழைத்தார்கள். இந்தியர்களான நாம் அவர்களை சுதந்திர போராட்ட வீரர்கள், தேசபக்தர்கள் என்று அழைக்கிறோம். பார்த்தீர்களா? செயல் ஒன்று, பெயர்கள் இரண்டு. நாம் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கருத்தை ஒப்புக்கொண்டோமேயானால், அவர்களுக்கு இந்தியர்களை ஆள உரிமை இருந்தது என்றால் இவர்களை நாம் தீவிரவாதிகள் என்றுதான் அழைக்க வேண்டும். ஆனால் நாம் இந்தியர்களின் கருத்தை ஒப்புக்கொண்டோமேயானால், ஆங்கிலேயர்கள் இங்கு வியாபாரம் செய்யதான் வந்தார்கள், அவர்களுக்கு நம்மை ஆள உரிமை இல்லை என்றால் இவர்களை நாம் தேசபக்தர்கள் என்றுதான் அழைக்க வேண்டும். இதே ஆங்கிலேயர்கள் பகத்சிங்கையும் சந்திரசேகர் ஆசாதையும் சுபாஷ் சந்திர போஸையும் பயங்கரவாதி என்றார்கள். நாம் ஒப்புக்கொள்வோமா? இல்லவே இல்லை. ஆங்கிலேயர்கள் சொல்வதற்காக, அமெரிக்கர்கள் சொல்வதற்காக நாம் ஒப்புக்கொள்வோமா? தேவையில்லை. நாம் நீதிக்காக போராட வேண்டும். அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள். அதனால் நாம் எந்த ஒரு மனிதனுக்கும் பெயரிடுவதற்கு முன்னால் அவன் எதற்காக போராடுகிறான் என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். உலக வரலாற்றில் இது போன்ற பல உதாரணங்கள் உள்ளன. நேரம் இல்லாத காரணத்தால் அமெரிக்க புரட்சியை பற்றி நான் ஒரே ஒரு உதாரணத்தை எடுத்துச் சொல்கிறேன். இந்த சம்பவம் 19வது நூற்றாண்டில் நடந்தது. நமக்கு தெரியும், 1875 அமெரிக்க புரட்சியின் பொழுது பல அமெரிக்கர்கள் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். அங்கு ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். சுதந்திரத்திற்காக போராடிய இவர்களை ஆங்கிலேயர்கள் பயங்கரவாதிகள் என்று அழைத்தார்கள். பயங்கரவாதிகளில் முதல் இடத்தில் பெஞ்சமின் பிராங்க்லினும் ஜார்ஜ் வாஷிங்டனும் இருந்தார்கள். நமக்கு தெரியும், இவர்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்று அழைத்தது. ஜார்ஜ் வாஷிங்டன் தீவிரவாதி நம்பர் 1 இருந்தார். அதன் பிறகு அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். முதலாவது பயங்கரவாதியாக இருந்த அவர் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்கிறார். அவர்தான் ஜார்ஜ் புஷ் உள்பட பல ஜனாதிபதிகளுக்கு முன்னோடியாக விளங்கினார். யோசித்து பாருங்கள், ஆங்கிலேயர்கள் பயங்கரவாதி என்று அழைத்த அவர் இன்று கூட்டணியாக நண்பர்களாக இருக்கிறார்கள். நேரத்திற்கு ஏற்றாற்போல் எல்லாமே மாறுகிறது. வரலாற்று பின்னணிக்கு ஏற்றாற்போல், இடத்திற்கு ஏற்றாற்போல். நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் வைக்கும் பெயர் நிரந்தரமாகி விடுகிறது. அதாவது அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் இன்று அமெரிக்கர்கள் அதிகாரம் படைத்தவர்களாம். மீடியா அவர்கள் கையில் உள்ளது. யாரை அவர்கள் பயங்கரவாதி என்று அழைத்தாலும் நிரந்தரமாகி விடுகிறது. இதுதான் உண்மை.